ஒரு செய்தி, டாக்டர் அவ்வை நடராஜன் எப்பவுமே 10,000 புத்தகம் இருக்கும் வீட்டுல. அவர் எல்லாமே படிப்பார். அவருடைய வித்தியாசமான குணம், மாடர்னா இருக்கிறது படிப்பார், பழைய இலக்கியம் படிப்பாரு, சமய இலக்கியம் படிப்பாரு, நாஸ்திக இலக்கியம் படிப்பாரு, பெட்ரன் ரசல் படிப்பாரு, என்ன எல்லாத்தையும் ஏதாவது குறைஞ்சிக்கிட்டே இருப்பார். அவர் என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இருப்பாரு. நிறைய புத்தகம் வச்சிருப்பார், அடுக்கியே வைக்க மாட்டார். அதுக்கு தான் அப்பப்ப எங்களை மாதிரி ஆட்களை பிடிப்பாரு. நாங்க சின்ன பையனா இருக்கோம், எவனாவது ஒருத்தன் ஒரு வசமா சிக்குவோம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு ஒப்பந்தம் அவர் வீட்டுல போய் நின்றுட்டு அப்படியே நிறைய விஷயமும் அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்சா 4 புஸ்தகத்தையும் கிளப்பிட்டு வந்துருவோம். அவர் வீட்டுல புஸ்தகம் கலைஞ்சு கிடக்கும். ஒரு தடவை அவர் ராமலிங்கர் பணிமன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பொள்ளாச்சி மகாலிங்கத்தினுடைய அந்த அமைப்புல செக்ரட்டரியா இருக்கார் ராமலிங்கர் பணிமன்றத்துல. நான் சொன்ன பாத்தீங்களா, முருக சரணன் என்னுடைய நண்பர். அவர் வேலை இல்லாம கஷ்டப்பட்ட நல்ல கவிஞர் அவர். அப்ப வேலை இல்லாம கஷ்டப்பட்டார். அவ்வை நடராஜன் வீட்டுக்கு போனாரு. எனக்கு வேலை எங்கேயாவது நீங்க பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, ராமலிங்கர் பணிமன்றத்துல கூட எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தா இலக்கியம் சமயம் ரெண்டும் சேர்ந்தாப்புல நான் பணி இருக்க முடியுங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசுறாரு. அது ரொம்ப சிரமமாச்சு ராஜா, அது ஒன்றும் அவ்வளவு சுலபம் இல்லையே, நானா முடிவு பண்ண முடியும், எல்லாம் அருட்செல்வர் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த பாரு அந்த லைப்ரரியை பாரு எவ்வளவு குப்பையா இருக்கு, என்னால ஒன்னும் அடுக்கி வைக்கவே முடியல, அந்த லைப்ரரியை பாரு அப்படின்னு அந்த லைப்ரரியை காமிச்சோம். அப்படி மேலேயும் கீழே கிடக்குது. ஒரு வார்த்தை சொன்னார் முருகசரணன், அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால் அவ்வைக்கு பிடிக்காது, கலைந்திருந்தால் தானே அவ்வைக்கு பிடிக்கும். என்ன வரலாறு, சங்க இலக்கியம் படிச்சிருந்தா தெரியும். தொண்டமான் போய் அடுக்கி வைக்கப்பட்ட ஆயுதங்களை காட்டுறான். அப்ப யார் அதியமானுக்கா தூது போன அவ்வை சொன்னா, நீ நல்லா அழகா அடுக்கி மயில் பீலி எல்லாம் போட்டு எண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா பளிச்சுன்னு வச்சிருக்கிற, அவங்கிட்ட எல்லாம் கலைஞ்சு கிடக்குது, அது பாட்டுக்கு இரும்பு எல்லாத்தையும் இந்த நிணத்தோடு கிடக்குது. அவன் யார பாராட்டுறா, அதியமான பாராட்டுறா, எப்படி வஞ்ச புகழ்ச்சியா பாராட்டுறா, நீ எல்லாத்தையும் நீட்டா அடுக்கி வச்சிருக்கிற, அவன் கலைஞ்சு கிடக்குதுன்னு. அப்ப என்ன அர்த்தம், பயன்படுத்துகிறவனுடைய உலைக்களம் கரைந்து கிடக்கும் அப்படிங்கிற கருத்தை அன்னைக்கு ஔவையார் பாடின பாட்டை படிச்சிருந்ததால முருகசரணன் என்ன சொன்னாரு, கலைந்திருந்தால் தானே அவ்வைக்கு பிடிக்கும், அடுக்கி இருந்தால் பிடிக்காது என்றார். You are appointed, you are appointed. இப்பதான் நீ வேலைக்கு ஜாயின் பண்ணியாச்சு. ஏன் சார் இந்த விஷயத்துக்கு ஒரு இலக்கியத்திலிருந்து நீ அந்த அடிக்கிற பத்தியா, இந்த திறமை உலகத்துல பெரிய விஷயம். அப்ப என்னைக்கோ ஔவையார் இலக்கியத்தை, ஒரு பழந்தமிழ் இலக்கியத்தை படிச்சு வச்சிருந்ததுனால ஒரு மிகப்பெரிய வேலை ஒரு நிறுவனத்துக்குள்ள உள்ள வரத்துக்கான வாய்ப்பு அந்த ஒரு வரியில கிடைச்சது அவருக்கு. அடுக்கி இருந்தா அவ்வைக்கு பிடிக்காதே, கலைஞ்சிருந்தா தானே அவ்வைக்கு பிடிக்கும் அப்படின்ற வார்த்தை. இந்த புத்தகத்துல வந்து சுவைக்காக படிப்பது என்று ஒரு பழக்கம், ஆராய்ச்சிக்காக படிப்பது என்ற பழக்கம், அறிவு தெளிவு பெறுவதற்காக படிப்பது என்பது ஒரு வழக்கம். இப்ப என்னுடைய லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா it is a journey, அது ஒரு பயணம். அது எல்லார் லைஃபுமே ஜேர்னியா தான் இருக்க முடியும். யாருமே பிறக்கும் போதே அறிவாளியா பிறந்துட முடியாது. எல்லாரும் ஒரு பயணம், ஒன்றிலிருந்து ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்று நாம மாறிக்கொண்டே தான் போவோம். பயணத்தை செய்யலைன்னு சொன்னா கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
அந்த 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 பயணத்துல இருக்கிற போது என்னன்னா, நாம சொல்லுகிற சில கருத்துக்கள்ல முன்னையும் பின்னையுமா சில மாறுதல் இந்த உலகத்துல இருக்கும். நாம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கருத்தும் இப்ப சொல்ற கருத்துக்கும் வேறுபாடு இருக்கும். வேறுபாடு இருந்தாதான் நம்ம உயிரோடு இருக்கிறோம்னே அர்த்தம். ஓஷோட்ட போய் ஒருத்தன் கேட்டான், are you not contradicting yourself? நீ உனக்கு நீயே முரணா பேசலையா அப்படின்னு கேட்கறான் ஓஷோ கிட்ட. Yes, I am contradicting myself. நான் பல சமயத்துல என்ன நானே கான்ட்ரடிக்ஷன் பண்றது உண்டு. Why? Because I am alive. நான் உயிரோடு இருக்கிறேன்டா, செத்து போனவன் தானே தன்னை கான்ட்ரடிக்ட் பண்ண முடியாது. உயிரோடு இருக்கவன் தன்னிலிருந்து முரண்படாமல் எப்படி இருக்க முடியும்னு கேட்டாரு. உங்கள் உயிர்ப்பே முரண்படுவதில் தான் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய உயிர்ப்பே முரண்படுவதில் தான் இருக்கிறது. 5 வயசுல நான் பண்ண ட்ரெஸ் நீங்க பண்ண முடியாது. 5 வயசுல நான் சாப்பிட்ட சாப்பாடு இப்ப சாப்பிட முடியாது. 40 வயசுல நான் எடுத்துக்கொண்டதை இப்ப எடுத்துக்கொள்ள முடியாது. அறிவு தேட்டம் உள்ளவனுக்கும் 40 வயசுல சொன்ன கருத்தையே 60 வயசுல சொல்ல முடியாது சார். நீங்க நிஜமாவே தேடிக்கிட்டே போனீங்கன்னா புதிய உண்மைகள் புலப்பட தொடங்கும். இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். தமிழர் நாகரிகமும் தமிழ் மொழி வரலாறும், டாக்டர் அரங்க ராமலிங்கத்தினுடைய தொகுப்பு. இது தொகுப்பு புத்தகம் தான். வர்த்தமானன் பதிப்பகத்தினுடைய ரொம்ப அருமையான ஒரு புக்கு. நான் இதை விரும்பி வேண்டி கொண்டு வர சொன்னேன் எனக்கு. இதுல நான் வானமாமலையினுடைய ஒரு புத்தகம், அதாவது அவங்க என்ன பண்ணாங்க, புத்தகம் புத்தகமா சேர்த்து ஒரு 10 வால்யூம் கொண்டு வந்துட்டாங்க. கட்டுரை கட்டுரை இல்ல, புத்தகம் புத்தகமா சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு கட்டுரை இருக்கு, முருக ஸ்கந்த இணைப்பு அப்படின்னு ஒரு கட்டுரை. நான் வானமாமலை எழுதின கட்டுரை. இப்போ நான் பக்தி சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருந்தவன், சமய சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருந்தவன், கந்தபுராணம் பேசிக்கிட்டு இருந்தவன். நான் அப்ப முருகனை பத்தி சொன்ன பல செய்திகள் வேற மாதிரியான செய்திகள், வழிபாட்டுக்குரிய செய்திகள், வழிபாட்டு இலக்கியங்கள். ஆனா கந்தபுராண சொற்பொழிவுல இல்ல. அறிவுபூர்வமான ஒரு விஷயத்துல ஒரு மாணவர் கிட்ட கேள்வி கேட்கிறார், முருகனும் ஸ்கந்தனும் இணைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறார். நான் பொய் சொல்ல முடியுமா? நான் பொய் சொல்ல முடியுமா? நான் பக்தி இலக்கியங்கள்ல பார்க்கிற முருகன் என்பது எல்லாத்தையும் கலந்தாப்புலதான் இருக்கு. ஆனா வரலாற்று நுட்பமா பார்த்திருந்தா எந்த காலகட்டத்துல ஸ்கந்த அப்படிங்கிற வடமொழி கான்செப்டும் முருக என்ற தென்மொழி கான்செப்டும் ஒட்டு போடப்பட்டது. இதை நம்ம வந்து ஒளிச்சு மறைச்சு ஒண்ணும் ஆக போறதே கிடையாது. நான் இந்த சமய சொற்பொழிவுல சொல்ல முடியாது. ஒரு புத்தக காட்சியிலேயோ ஆராய்ச்சி கூட்டத்திலேயோ கேள்வி பதில்ல ஒரு மாணவர் என்ன கேட்கும் போதோ நான் சொல்லாம இருக்க முடியுமா? அது பாருங்க, முருக ஸ்கந்த இணைப்பு என்னும் கட்டுரை, தமிழரின் முருக வழிபாடும் ஆரியரின் ஸ்கந்த சண்முக வழிபாடும் ஆதிகாலத்தில் வெவ்வேறு வழிபாடாக இருந்தவை. முன்னுரை எழுந்தது மயிலை சீனி வெங்கடசாமி. இத சார் இம்மியுமே படிக்காம கோமாளி பயெல்லாம் என்ன விமர்சிச்சான் சார். புஸ்தகத்தையே தொடாதவன்லாம் இந்த ஆள் வளர்றான், இவன் இஷ்டத்துக்கு பேசுறான், அப்படியா இப்படியா, நீ படிச்சியா?
இதை விட நான் அந்த முடிவுக்கு வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்ஸ்னு ஒரு புக் இருக்கு, 600 பக்கம். எழுதினவர் யாரு? சீனிவாச ஐயங்கார். யார் அவர்? History professor of Madras Tamil Madras university. Madras யூனிவர்சிட்டியில ஹிஸ்டரி ப்ரொஃபஸரா இருந்தவர் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்துல சொல்றாரு, சங்க இலக்கியங்கள் தூய்மையானவை, அவற்றில் கற்பனை கலப்புகள் புனைக்கதைகள் கிடையாது, நம்ப முடியாதவை கிடையாது, இயல்பான வாழ்க்கை உடையவை. பிறகு வடக்கிலிருந்து வந்த கற்பனை புனைக்கதைகள் அவற்றின் மீது ஏற்றப்பட்டன. அதன் பிறகு தமிழர் நாகரிகம் மாறத் தொடங்கியது. சீனிவாச ஐயங்கார் எழுதியிருக்கிறாரு. அப்ப ஏற்கனவே இருந்த வழிபாட்டு முறை என்ன, பின்னால மாறின வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கறத history professor Srinivasa Iyengar he has recorded it. இப்போ புத்தகத்தை படிக்கும் போது நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கருத்தும் ஒரு 20 வருஷம் கழிச்சு சொல்ற கருத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு உண்டா இல்லையா? இந்த படிக்காதவர்கள் மட்டும்தான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னானோ அதே பைத்தியக்காரத்தனத்தை 40 வருஷத்துக்கு அப்புறம் பேசிக்கிட்டே இருப்பான். வளர்ச்சி வேண்டாமா? மாற்றம் வேண்டாமா? நீங்க புதுசா ஒண்ணு படிச்சாதான் உங்களுக்கு ஒரு உண்மையை தெரிய முடியும். இதுல நான் வானமாமலை முருக ஸ்கந்த இணைப்புன்னு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறது. நீங்க அதை படிச்சு பார்த்தா தான் தெரியும் எப்படி இது ரெண்டும் பிளெண்ட் ஆச்சு, இந்த ரெண்டு வழிபாடும் எப்படி இணைஞ்சது அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். இப்ப புத்தகத்தை படிச்சு நாம ஒரு கருத்து சொன்னா, படிக்காமையே அதுக்கு மறுப்பு சொன்னா நுட்பமான உண்மைகளை எல்லாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஒவ்வொரு புத்தகத்திலிருந்து நீங்க ஒவ்வொரு விதமான செய்தியை பெறுவீங்க. ஒரு முறை இறையன்பு அவர்களுடைய ஓராயிரம் சிறகுகள் புத்தகத்துல ஒரு ரெண்டு வரி சார், ரெண்டு வரி என்ன எழுதியிருந்தார் அவரு? வணிக நிறுவனங்களில் கூட, வணிக நோக்கமுடைய உணவு நிறுவனங்களில் கூட மனித நேயமும் பண்பும் மிகுந்திருந்த ஒரு காலம் உண்டு. எப்படி யோசிக்கிறார் பாருங்க மனுஷன். வணிக நோக்கம் தானே வியாபாரம், ஹோட்டல்ங்கிறதெல்லாம் வணிக நோக்கம் தானே. வணிக நோக்கமான உணவு விடுதிகளில் கூட மனித சமூக அக்கறை ஒரு காலத்தில் இருந்தது. காலையில் இட்லி, பொங்கல், இது இடியாப்பம் போன்ற உணவுகள் தான் காலை நேரத்தில் கிடைக்கும் எங்க ஹோட்டல்லயே. இரவு நேரத்தில் பூரி, எண்ணெயில பொரிக்கப்பட்ட பூரி, வடை, இதெல்லாம் காலை நேரத்தில் கிடைக்கும். இரவு நேரத்தில் இட்டலி, இடியாப்பம் போன்ற ஆவியில் வேக வைத்த உணவுகள் மட்டும்தான் கிடைக்கும். 40 வயசுக்கு மேலான எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்துல ராத்திரி நீங்க எந்த ஹோட்டல்ல போய் உட்காந்து 5 மணிக்கு 7 மணிக்கு நீங்க பூரி கேட்டாலோ இல்லாட்டி வடை கேட்டாலோ இல்ல பொங்கல் கேட்டா கூட கிடைக்காது. இப்ப எப்படி 24 hours available. ஏன் எவன் நாசமா போனா நமக்கு என்ன? 24 hours என்ன பண்ண தின்னா எப்படி சார் உடம்பு நல்லா இருக்க முடியும்? இந்த ஆங்கிள் நான் யோசிச்சதே இல்லை. ஹோட்டல்ல ஒரு காலத்துல இதெல்லாம் தான் கிடைச்சது, அப்புறமா எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர் அடிச்சார் பாருங்க திருப்பி, வணிகமய நோக்கமுடைய உணவு விடுதிகளில் கூட மனித நேய அக்கறையோடு காலையில் எண்ணெய் பண்டங்கள் கிடைத்தாலும் இரவு நேரத்தில் எண்ணெய் பண்டங்கள் கிடைக்காது. பூரி எல்லாம் நைட்ல அவைலபிளே கிடையாது.
இப்போ ஒரு மனித பண்போடு கூடியதாக நம்முடைய உணவு முறை வணிக நிறுவனங்களில் கூட இருந்தது அப்படிங்கிறது எவ்வளவு நுட்பமான ஒரு செய்தி. இது புஸ்தகத்துல நீங்க அதுக்காக ஒரு புஸ்தகம் எழுதல, அவர் புஸ்தகத்துல அப்படி தேடிக்கிட்டே போகும்போது ஒரு இடத்துல அப்படி பளிச்சுன்னு நிக்குது. இந்த மாதிரி நுட்பமாக நாம் படிக்கிற போது படிப்பு நம்மை வாழ்வில் உயர்த்தி கொண்டே வருகிறது. நெல்லை ஜெயந்தாவுடைய கவிதை தான் வாசிக்கையில் குனிய வைக்கும், வாழ்க்கையில் நிமிர வைக்கும். புஸ்தகத்தை பத்தி ஒரு வார்த்தை பாருங்க, வாசிக்கையில் குனிய வைக்கும். இப்படித்தானே படிக்கிறோம். வாசிக்கையில் குனிய வைக்கும், வாழ்க்கையில் நிமிர வைக்கும். புத்தகத்தினுடைய எவ்வளவு பெரிய, இன்னும் கொஞ்சம் நல்லா தட்டினாதான் ஒரு கவிஞனுக்கு திருப்தியா இருக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு போனாருன்னா அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு மரியாதை கூட கிடைக்கும். அந்த பாரதிய கவிதையை சொன்ன உடனே மக்கள் இப்படி கை தட்டினாங்கன்னா மனைவி மரியாதையை இன்னும் கொஞ்சம் கவனிப்பாங்க. எழுத்தாளருடைய சந்தோஷத்தை பத்தி எல்லாம் யோசிங்க. பதிப்பாளர்களுக்கே சொல்லணும், கொரோனா டயத்துல பல பேர் எங்களை கை விட்டுட்டீங்க, நீங்களே கஷ்டப்பட்டீங்க, அது எங்களுக்கும் தெரியும். நீங்களே கஷ்டப்பட்டா எழுத்தாளர்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எழுத்தாளர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, நீங்களே கஷ்டப்பட்டா. இதை சொல்லாம போனா ராத்திரி எனக்கு தூக்கம் வராது, அதான் சொல்லிட்டேன். இன்னொரு வரி சார், அவருடைய கவிதையில இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு புத்தகத்தை பத்தி, நல்ல புத்தகத்தில் அத்தனை பக்கங்களும் அட்டை தான். அந்த வார்த்தை விளையாட்டு பாருங்க. நல்ல புத்தகத்தில் அத்தனை பக்கங்களும் அட்டை தான், உறிஞ்சி விடும். அட்டைப்பூச்சி உங்களை உறிஞ்சது இல்ல. நல்ல புத்தகத்தில் அத்தனை பக்கங்களும் அட்டை தான், உறிஞ்சி விடும் உங்களை. இன்னொரு சின்ன அப்சர்வேஷன், ஒரு கவிஞனுடைய சிறப்பு அதானே. புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், மேலிருந்து கீழே படிப்போம். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே கொண்டு போகின்றன. ஒரு சமகாலத்துல ஒரு கவிஞனுடைய கவிதையை நாம வியந்து பேசுகிற போது அது ஒரு மகிழ்ச்சி தானே. இது அவர் ஒரு விழாக்கு என்ன கூப்பிட்டார் சார், அந்த விழாக்கு நான் வர்றேன்னு கொரோனாவால போக முடியல. இப்ப அவரை பார்த்த உடனே நான் இப்ப அவருடைய கவிதையை, அந்த விழாவுக்கு நான் போகாத விஷயத்தை நான் இப்ப காம்பன்சேட் பண்ணாதான் அவருடைய நட்பை நான் நீடிக்க முடியும். அந்த விழாக்கு வரலையே, எனக்கு கொரோனா போ, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் வந்திருப்பேன், வந்திருந்தா எல்லாருக்கும் கொடுத்திருப்பேன். நல்ல கவிஞர், நம்முடைய மகிழ்ச்சிக்காக சொன்னேன். படிக்கிறதுங்கிறது சில பேரை பொறுத்த வரைக்கும் சார் ஒரு பழக்கம், இன்னும் சொல்ல போனா போதை மாதிரியே. நம்ம கவிஞர் சொன்னார் பாருங்க, இந்த செல்போன்ங்கிறது ஒரு லெவலுக்கு மேல அடிக்ஷன். ஆக்சுவலாவே சயின்டிபிக்காவே அதான் உண்மை. நம்முடைய பிரெயின்ல ஒரு பகுதி வந்து நீங்க எந்த போதைக்கு அடிமையாயிட்டாலும் சாம்பல் நிறம் அடையுமா.
அதனுடைய கலரே மாறிடுமா, அது இருக்கிற கலர்ல இருக்காதான். அடிக்ஷன் வந்துட்டா சிகரெட்டுக்கோ ஆல்கஹாலுக்கோ ஏதாவது எதுக்கு நீங்க அடிக்ஷன் ஆயிட்டாலும் இந்த பிரெயின்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து அந்த போதைக்கான ஒரு சாம்பல் நிறம் அடையுமா. செல்போன் யூஸ் பண்றவங்களுக்கும் அதே மாதிரியான சாம்பல் நிறம் அது அடைகிறது. இப்ப அப்படி ஒரு நிலைமை வந்து மூளையில ஏற்படுதுன்னு ஒரு ரிசர்ச் ஆர்டிகல்ல படிச்சேன். அது வந்து அடிக்ஷனா மாறி போச்சு அப்படின்னு. நீங்க இதை விட ஒரு நுட்பமான செய்தி, நான் வந்து ஒரு இயற்கை மருத்துவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் ஒரு பயங்கரமான செய்தி சொன்னார். நம்முடைய லிவர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எப்பவுமே வர்ற விஷத்தை உடைச்சு கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதனால அது அடிக்ஷனா ஆயிடும் நம்ம உடம்புக்குள்ள. எப்படின்னா திருப்பி திருப்பி ஆல்கஹால் குடிச்சுக்கிட்டே இருப்பான், லிவர் கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது ஆல்கஹால் பிரெயின் கேட்டுக்கிட்டே இருக்கும், திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கும், போகவே போகாது. இவருடைய பேஷண்ட்ல ஒருத்தருக்கு அவர் சொல்றாரு, அரிசி சாதம் சாப்பிடாதீங்க, ஒரு 120 நாளைக்கு அரிசி சாதம் சாப்பிடாதீங்க அப்படின்னு. அவர் வந்து இவரு கெஞ்சுறாரு, சார் ஒரு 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 கப்பு ஒரு அரிசி சாதம், வேற ஒண்ணும் வேணாம், ஒரே ஒரு கப்பு அலோவ் பண்ணுங்களேன், நான் ஒரு கப்பு அரிசி சாதம் சாப்பிடலான்னு டயட் சார்ட்ல எழுதி கொடுங்களேன், இல்லாட்டி என் பொண்டாட்டி சாப்பிட விட மாட்டேன், ஒரு ஒரு கப்பு ஒரு இவர் என்ன சொன்னாரு, குடிக்கிறவன் பாட்டிலுக்கு கெஞ்சுற மாதிரி என்கிட்ட கெஞ்சுறான் சார், ஒரே ஒரு கப்பு அரிசி சாதம். இவரே யோசிச்சிருக்கிறாரு, என்னடா இது, ஆல்கஹால் அடிக்ட் பண்ணும், சிகரெட்டு அடிக்ட் பண்ணும், நிக்கோட்டின் அடிக்ட் பண்ணும், அரிசி நல்லது தானே. இன்னும் சொல்ல போனா லிவருக்கு நல்ல உணவுன்னா அரிசி நல்ல உணவு. நான் இவனுக்கு கொடுத்திருக்கிறது, அதாவது வேணாம் இவன் சக்கரை இருக்குங்கிறதுக்கு அரிசியை கட் பண்ணிருக்கிறேன், இவன் என்ன இப்படி அரிசிக்கு அடிக்ட் ஆயிருக்கிறானேன்னு எடுத்து அப்புறம் ரிசர்ச் பேப்பர்ஸை படிச்சு பார்த்தா யூரியா போட்டு அரிசி உண்டு பண்றான் பாருங்க, இந்த யூரியாவுக்கு அடிமை ஆயிட்டானோ. அது ஒரு வகையான கெமிக்கல் இல்லையா, அந்த யூரியா பிரெயின்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, இதை கல்லீரல் உடைக்குது. அப்ப இந்த திரும்ப என்ன பண்ணுது, அது கொண்டா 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 சார், ஆல்கஹாலுக்கு அடிமையாகிற மாதிரி நீங்க யூரியா உரம் போட்ட அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டா யூரியா உங்களுக்கு ஒரு போதையை உண்டு பண்ணுங்கிறான். எங்க போய் இதை நம்ம இதெல்லாம் எதை படிச்சு நம்ம கத்துக்கிறது? எப்படியோ சில பேருக்கு படிக்கிறதுங்கிறது அடிக்ஷன், படிக்காம இருக்க முடியாது. சில பேர் தன்னை அறிவாளியா காட்டிக்கிறதுக்காகவே படிப்பாங்க. 10 பேருக்கு மத்தியில் நம்ம அறிவாளியா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே படிப்பாங்க. ஆனா ரொம்ப சிக்கலான விஷயம் ஒண்ணு இருக்கு, பிறருக்கு சொல்வதற்காகவே படிப்பவர்கள். எங்க பேச்சாளர் கேட்டகிரியில சில பேர் அது மாதிரிதான், இல்லாட்டி அவன் புஸ்தகமே தொட்டிருக்க மாட்டான். நாம ஏதாவது புதுசா சொல்லலைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க, அதுக்காக 2 புஸ்தகத்தை படிக்கணும் அப்படின்னு அதுக்காக 2 புஸ்தகத்தை படிக்கிறவன் அப்படின்னு சில பேர் இருக்கிறான். ஆனா மன்னிக்கணும், பிறருக்கு சொல்வதற்காகவே படிப்பது அவமானகரமானது. நம்ம சந்தோஷத்துக்காக தான் படிக்கணுமே ஒழிய இன்னொருத்தருக்கு சொல்லி நாம அது மூலமா கைத்தட்டல் வாங்கிக்கலாம்னு நினைச்சாலோ, இன்னொருத்தருக்கு சொல்றதுக்காகவே நான் அறிவாளியா காட்டியிருக்கா படிக்கிறேன்னா அதோட நல்ல பழக்கம் இல்லை. ஓதி உணர்ந்தும் பிறர்க்கும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார் இல்லார் திருவள்ளுவர். நம்ம இன்னொருத்தருக்கு சொல்றதுக்காகவே படிக்கிறது முட்டாள்தனத்தினுடைய உச்சக்கட்டம். அது ஒரு பக்கம் தள்ளிடுங்க. அப்புறம் என்ன படிப்பதுல என்ன, இது படிப்பதை பத்தி சில விஷயம் சொன்ன புத்தகத்தை பத்தி. எழுதுவது எழுதுறவங்க அதே மாதிரி ஒரு கேட்டகரி இருக்காங்க. புகழுக்காக எழுதுகிறவர்கள். பெரிய போஸ்ட்ல இருப்பாங்க, பத்திரிகையில இருந்து சன்மானம் கொடுக்க மாட்டாங்க, ஆனாலும் பரவாயில்ல நான் எழுதுறேன் அப்படிம்பாங்க. அவங்க புகழுக்காக எழுதுகிறவர்கள். பணத்திற்காக எழுதுகிறவர்கள். இது வந்தாதான் வாழ்க்கையை நடத்த முடியும், பத்திரிகையில இருந்து பணம் வந்தாதான் பண்ண முடியும், புஸ்தகம் வித்து காசு வந்தாதான் பண்ண முடியும். அப்புறம் அந்த பணத்துக்காக எழுதுறேங்கிறதுக்காக இந்த நம்ம புஸ்தகம் தான் அதுல இந்த கவர்ச்சி எல்லாம் இருக்கணும், இது மாதிரியான சில்மிஷங்கள்லாம் இருக்கணும், அப்பதான் அந்த புஸ்தகம் விற்கும் அப்படின்னு பணத்துக்காக எழுதுறவங்க. இதை விட எழுத்தாளர்கள்ல ஒரு கேட்டகரி இருக்காங்க. யார் தெரியுங்களா? அவங்க மனசுல இருக்கிற சுமையை இறக்கி வைக்கிறதுக்காகவே எழுதுறோம். ரொம்ப வருஷமா மனசுல ஒரு சுமை இருக்கும், அதை ஏதாவது ஒரு கதையில எழுதிடுவாங்க. யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு கஷ்டமா இருக்கும், அதை அழகா ஒரு கதையில எழுதி முடிச்சிருவாங்க. அவங்க மிகச்சிறந்த அந்த எழுத்து படைப்புல பார்த்தா ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஏன்னு கேட்டா அவங்க மனசுல இருக்கிற ரொம்ப பெரிய சுமையை ஒரு எழுத்து மூலமா இறக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுடைய கவலையை இறக்கி வைக்கிறதுக்கு எழுதுவது என்பது ஒண்ணு. இன்னும் சில பேர் புரட்சி உண்டாக்குவதற்காக எழுதுவார்கள். இன்னும் சில பேர் உலகம் தெளிவடையணும், ஞானம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக எழுதுவாங்க. இன்னும் சில பேர் அடுத்தவன் எழுதுனது அப்படியே தாம் பேர்ல போட்டு எழுதுவாங்க. நான் இப்ப கூட ஒருத்தர் புஸ்தகத்தை காட்டுவேன். என் புஸ்தகத்துல இருந்து 2 பக்கம் அப்படியே அடிச்சிருக்காரு. 2 பக்கம் அப்படியே ஒரு வரிக்கு வரி விடாம அப்படியே போட்டிருக்கிறாரு. அவர் புஸ்தகம் மேலையும் போட்டிருக்காரு, கீழே அவர் பாட்டு கண்டிப்பா பண்ணி எழுதிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அந்த முன்னாடி எழுதுனதெல்லாம் எவனது திருடினாரோ அது எனக்கு தெரியவே இல்லை. என்னது திருடினா தான் எனக்கு தெரியும், நான் எதை பறி கொடுத்தேன்னு. 2 பக்கம் அப்படியே என் புஸ்தகத்துல இருந்து எடுத்து போட்டுக்கிறார். புஸ்தகம் அவர் பேர்ல போட்டுக்கிறார். அப்படி இருக்கிறாங்க எழுதுறவங்க. எத்தனை கேட்டகரி இருக்கிறாங்க. அறிவியல் உண்மைகள் விளக்குவதற்காக எழுதுகிறவர்கள். இப்படி எழுத்தாளர்களையும் பலவிதமான நிலை இருக்கிறார்கள். இது ஒரு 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 சிறப்புக்காக சொன்னேன். ரொம்ப படிக்க விரும்புறவங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிடுறேன். இந்த புத்தகத்தை நான் படிக்கணும் அப்படின்னு நினைச்சா உங்களால முடியாது. இந்த நான் சொல்றது ஒரு பெரிய ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன். இப்ப தோ பரமசிவம் அவருடைய எல்லா புத்தகமும் எனக்கு தொகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி, இன்னும் நான் பணம் கொடுக்கல, கொடுத்துட்றேன். அந்த புத்தகம் எனக்கு வேணும்னு சொல்லி நான் அந்த புத்தகத்தை கொண்டு வர சொன்னேன். எனக்கு அவருடைய எழுத்து ரொம்ப பிடிக்கும், தோ பரமசிவனுடைய எழுத்து. ஏன்னா எந்த பக்கத்தை திருப்பினாலும் இது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்காத ஏதாவது ஒரு செய்தி இருக்கும். ஏதோ ஒரு புதிய செய்தி தோ பரமசிவனுடைய எழுத்துல கண்டிப்பா இருக்கும், இல்லாத இடமே இருக்காது. அது ஒரு ஆச்சரியம் தான் அவருடைய எழுத்துல. இப்ப அவ்வளவு பெரிய புத்தகத்தை நான் படிக்கணும்னா பாருங்களேன், இவ்வளவு பெருசா இருக்குன்னு வச்சுங்களேன், டெய்லி எடுத்துட்டு எடுத்துட்டு வச்சிருவோம். பெருசா இருக்கு படிக்கலாம், அப்புறம் படிக்கலாம், பெருசா இருக்கு நம்ம அப்புறமா படிக்கலாம், பெருசா இருக்கு. நீங்க படிக்கிறதுக்கு ஈஸியான டெக்னிக் என்னன்னு கேட்டா, டெய்லி 10 பக்கம் படிக்கணும் மட்டும் முடிவு பண்ணணும். 10 பக்கம் படிச்சா போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க தினந்தோறும் 10 10 பக்கம் படிக்கணும் முடிவு பண்ணிட்டா ஒரு 10 நாள்ல முடிச்சுடலாம். இவ்வளவு பெரிய புத்தகத்தை நான் படிக்க போறேன்னு நினைச்சா படிக்காமே ஒத்தி வச்சுக்கிட்டே போவோம். அதை நீங்க ஆரஞ்சியை முழுசா திங்க முடியும், சொல சொலையா தானே திங்க முடியும். அதே மாதிரி புத்தகத்தையும் 10 10 பக்கமா தான் படிக்க முடியும். குறைஞ்சபட்சம் 2 அத்தியாயம் 2 அத்தியாயம் இப்படி வச்சுக்கிட்டா நிறைய புத்தகத்தை வாழ்க்கையில படிச்சு முடிக்க முடியும். படிக்க விரும்புறவங்களுக்கான ஒரு யோசனை சொல்லும்.
சரி, எழுத்தாளனா இருக்கிறான். எழுதுறவன் வந்து எழுத்துல வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவங்க எவ்வளவு பேரு? எழுத்துல முழு நேர வெற்றி பெற முடியுதா? சில பேர் வெற்றி பெறலாம். நான் பாலகுமாரன் விழாவே அதை சொன்னேன். முழு நேர எழுத்தாளனா இருந்து சௌக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கை அமையிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இவ்வளவு புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் வந்து கூட முழு நேர எழுத்தாளனா இருந்து முழு வெற்றியா இருக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, கஷ்டம். நான் புத்தகத்துல எழுத்தாளனாகவும் இருந்தேன், நானே பப்ளிஷராகவும் இருப்பேன், நானே பேச்சாளராகவும் இருப்பேன், நானே சிடி வியாபாரியாகவும் இருப்பேன், நானே சிடி கம்பெனி ஓனராகவும் இருப்பேன், எல்லாமா இருப்பேன். 10 பாயிண்ட் சௌக்கியமா இருக்கிறேன், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இப்ப தனி எழுத்தாளனா மட்டும் இருந்தா என்னால இவ்வளவு ஜீவிக்க முடியுமான்னு தெரியல. நான் உண்மை சொல்லணும்ல, அது இன்னும் அந்த நிலைமை அந்த நாட்டுல மாறணும். எழுத்தாளனும் சௌரியமான வாழ்க்கைக்கு வரணும். ஒரு ஜெயகாந்தன் ஒரு 4-5 பேர் ஜெயிச்சிடலாம், அதே மாதிரி பாலகுமாரன் இது மாதிரி ஒரு 4-5 பேர் ஜெயிச்சிடலாம். எல்லாரும் ஜெயிக்க முடியுமா? யோசிக்கணும். பிரேமா பிரசுரம் அரு ராமநாதன் உங்களுக்கு தெரியும், எங்க அப்பாவுடைய நெருங்கின நண்பர் அரு ராமநாதன். காதல்னு பத்திரிகை நடத்தினாரு. பிரேமா பிரசுரம் அவரோடது. அவருடைய ஸ்கிரிப்ட் தான் Rajaraja Cholan. T K Bhagavathi, T K Shanmugam நடிச்சு அந்த காலத்துல சக்க போர்டு போட்டு பின்னாடி சினிமாவா வந்த ராஜராஜ சோழன் ஸ்கிரிப்ட் வந்து அரு ராமநாதன் எழுதுனது. ஒரு தீபாவளிக்கு தீபாவளி எங்க வீட்டுக்கு வருவார் அவரு. தீபாவளினா கரெக்டா அரு ராமநாதன் எங்க வீட்டுக்கு வந்துடுவார். இது வழக்கம். எங்க அப்பாட்ட பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த நான் கேட்டேன். நான் சின்ன பையன் அப்போ. அவர் சொன்னாரு, சுகி, எங்க அப்பா உரிமையா சொல்றாரு, சுகி, நான் அந்த ராஜராஜ சோழன் எழுதினேன், அண்ணாச்சி தான் டிராமா போட்டாங்க, உங்களுக்கு தெரியும், சண்முகம் பகவதி. எழுத்தாளனுக்குன்னு ரொம்ப கம்மியான தொகை நாடகத்துல, பெரும் தொகை நாடகத்துக்கு கொடுக்கப்பட்டா கூட எழுத்தாளனுக்கான ஷேர், அது ஒன்றும் தப்புன்னு சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான் அந்த காலத்துல முடியும். எழுத்தாளனுக்குன்னு ஒரு தொகை. நானும் எவ்வளவு சொல்லி கிள்ளி பார்த்தா அண்ணாச்சியாலையும் ஒன்றும் முடியல. இந்த கடைசியில் நான் ராஜராஜ சோழன் எழுதுனா அது அவ்வளவு சக்கரை போட்டு போட்டுச்சே ஒழிய எனக்கு அதில் ஒண்ணுமே பணம் வரல. நான் உடனே என்ன பண்ணேன், சண்முக அண்ணாச்சிட்ட சொன்னேன், ஒரு வாரம் திருச்சியில பந்தல் போட்டு உங்க டிராமாவை நான் நடத்த போறேன், நீங்க எனக்கு நடிச்சு கொடுக்கணும், டிக்கெட் வித்து நான் காசு எடுத்துக்குவேன், உங்களுக்கு உரிய சம்பளத்தையும் கொடுத்துருவேன் அப்படின்னு. என்ன ரேட்டு கேட்குறீங்க அப்படின்னு பேசினேன். அண்ணாச்சி ஒரு ரேட் சொன்னாரு, 7 நாள் அங்க தங்கி நாடகம் போடுறதா இருந்தா இவ்வளவு அப்படின்னு. நானே கொட்டாங்க போட்டேன், நானே டிக்கெட் வித்தேன், நானே எல்லாம் விளம்பரம் பண்ணேன். இதுவரையிலையும் நான் பார்க்க முடியாத பணத்தை முதலாளியா இருந்து சம்பாரிச்சேன். என் மனசுல அப்பதான் பச்சுன்னு ஒட்டுச்சு, எழுத்தாளனா இருந்தா சம்பாதிக்க முடியாது, நம்ம அப்பா அதனால்தான் இவ்வளவு வருஷமா ஏழையாவே இருக்காரு. அப்ப அரு ராமநாதன் மாதிரி நாமளும் முதலாளியா மாறினாதான் சம்பாதிக்க முடியும். அதனால நான் பேச்சாளன் ஆகிற போது கல்கி என்னை எழுத்தாளன் ஆக்கி எழுத்தாளனா எழுத வச்ச உடனேயே பதிப்பக உரிமையாளராகவும் மாறினா மட்டும்தான் நம்ம வசதியா இருக்க முடியும்னு கண்டுபிடிச்சு ஏன்னா எல்லா உண்மைகளையும் நான் சொல்லணும்ல. எழுத்தாளனே சார், பாரதி எவ்வளவு கனவு கண்டு கஷ்டப்பட்டான் சார். எனக்கு ஒரு பல்லக்கு கொடுங்கன்னா, ஒரு பட்டு வேஷ்டி கொடுங்க அப்படின்னா, நான் வந்து என் புஸ்தகத்தெல்லாம் நல்லா பைண்ட் பண்ணி படம் போட்டு பார்க்கணும் அப்படின்னா, ஒரு எழுத்தாளனா இருந்து பாரதியால் அதை அடைய முடியலையே சார். இப்ப சொல்றேன், புத்தக கண்காட்சியில வச்சு, என்றைக்கு எழுத்தாளர்கள் வளமுடையவர்களாக மாறுகிறார்களோ அன்றைக்குத்தான் அந்த நாடு வளமுடைய கம்பீரத்தையும் கௌரவத்தையும் முழுமையாக பெற முடியும். இதை மனசுல வச்சுக்கணும். எல்லா எழுத்து அங்கீகாரம் வாங்கும்னு சொல்ல முடியாது. இப்ப எழுத்துல இருக்க இன்னொரு சிக்கல் சொல்லட்டுமா? பண்டிதர்களுடைய அங்கீகாரத்தை வாங்குகிற எழுத்துன்னு ஒண்ணு உண்டு, பாமர மக்களுடைய அங்கீகாரத்தை வாங்குற எழுத்துன்னு உண்டு. இதுல என்ன சிக்கல் தெரியுங்களா? பண்டிதர்களுக்குன்னு எழுதுற சில பேருக்கு 2 கொம்பு முளைச்சிருக்கிறதாவும், பாமரருக்கு எழுதுறவனுக்கு ஏதோ 2 வால் முளைச்சிருக்கிறதாவும் ஒரு அபிப்பிராயம் இந்த எழுத்து உலகத்துல இருக்கு. இது தவறு. நீ சில பேரை கேட்டரிங் நீ பண்ற, நீ சில பேரை கேட்டர் பண்ற, நீ ஒரு 1000 பேருக்கு, அதுவும் வெகுஜன பத்திரிகைகள் எழுதுற எழுத்தாளர்னா கேவலமா நினைக்கிறவங்க எவ்வளவு பேர் தெரியுங்களா? அதாவது இப்ப எங்களே சொல்லுவா, இவர் என்ன முறையா தமிழ் படிச்சுட்டாரா, இவர் புஸ்தகத்தை என்ன படிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஏன் முறையா தமிழ் படிச்சா மட்டும்தான் அவன் புஸ்தகத்தை படிக்கணுமா? எனக்கு புரியவே இல்லை. இப்ப என்ன படிச்ச பல்கலைக்கழகத்துல தமிழ்லயே டாக்டரேட் வாங்கினாதான் அவன் தமிழ்ல பெரிய அறிவாளின்னு அர்த்தமா? சார், என்னோட புஸ்தகத்தை வச்சு 3 பேர் டாக்டரேட் வாங்கிட்டான் சார். எனக்கு எவனும் டாக்டரேட் கொடுக்க மாட்டேங்கிறான் சார். மதுரை திருமலை நாயக்கர் கல்லூரியில படிக்கிற பொண்ணு என் புஸ்தகத்தை வச்சு தீசிஸ் பண்ணி அது டாக்டரேட் வாங்கிருச்சு. 3 பேரு டாக்டர் பட்டம் வாங்கிட்டாங்க. எழுதுனவன் இழிச்சவா, எனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கல சார். நான் இது கொடுத்து எனக்கு ஒன்னும் ஆக போறதே இல்லை. இது என்ன மாதிரியான ஒரு உலகம்ங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். எழுதுறவனுக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கு? எழுத்தாளனுக்கு என்ன மரியாதை இருக்கு? அதாவது வெகுஜன மக்களுக்கு எழுதுறவன்னு சொன்னா இந்த முறைப்படி படித்த சில ஒரு பல்கலைக்கழகம், சாகித்ய அகாடமி இந்த மாதிரிலாம் உட்கார்றாங்க பாருங்க, அவங்களுக்கு என்னமோ இந்த வெகுஜன பத்திரிகை எழுதுறவன்லாம் ஒரு கிள்ளிக்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கு. தப்புன்றா உன்னால இவனை தொட முடியாது, ஒருவேளை அவனால உன்னை தொட முடியாம இருக்கலாம். அது மாதிரி இவன் தொட்டவனை எல்லாம் ஒன்னால தொட முடியாது. ஆனா மதிக்கணும் நம்ம. நான் தான் சொல்றேன், நான் உன்னை மதிக்கணும், நீ என்ன மதிக்கணும்.